புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய இவர்கள் இந்த ஆண்டு என்ன செய்ய போகிறார்கள் என்பதனை வார்த்தையில் சொல்லாமல் செயலில் காட்ட வேண்டும் என்று எண்ணி இந்த சங்கத்தில் புதிதாக அங்கத்திரர்களை சேர்க்க விரும்பி நியூ மெம்பர்ஸ் வில் பி இன்டெக்ட் நவ் ரெக்வஸ்ட் ரோட்டேரியன் ரவிக்குமார் டு கைண்ட்லி த நியூ மெம்பர்ஸ் ப்ளீஸ் சார் அனைவருக்கும் காலை வணக்கம் மிகவும் பழமையான அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தில் இதில் ஆள் ஏற்கனவே எண்பது மெம்பர்களுக்கு இருக்கிறாங்க இருந்தாலும் இந்த கிளப்பில் சேரணும்னு விருப்பப்பட்டு மேலும் ஒரு ஆறு பேர் இன்றைக்கி வந்திருக்காங்க பல பேர் இதில் கொடுத்தோம் நம்ம போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒரு ஆறு பேரை எலெக்ட் பண்ணிருக்காங்க அந்த நண்பர்கள் மட்டும் இப்போ நான் அறிமுகப்படுத்துவதில் ரோட்டரி சங்கம் பெருமைப்படுகிறது ಅವರೇ ವರವೇಪದಿ ನಾನು ಮಿಮೂರು ಅನ್ ಮಿಸ್ಟರ್ ಜಿ ಹರಿ ಕೃಷ್ಣನ್ ಮಿಸ್ಟರ್ ಜಿ ಹರಿ ಕೃಷ್ಣನ್ ಡೇಟ್ ಆಫ್ ಬರ್ತ್ ನೈನ್ಟೀನ್ ಸೆವೆಂಟಿ ಟೂ ಪೊಪ್ರೈಟರ್ ಆಫ್ ಶ್ರೀ ರಾಮಾನುಜಾ ಕನ್ಸ್ಟ್ರಕ್ಷನ್ ಅಂಡ್ ಶ್ರೀಕೃಷ್ಣ ಟ್ರಾವಲ್ಸ್ ಅಂಡ್ ಟ್ರಾನ್ಸ್ಪೋರ್ಟ್ ಇವರು ಎಮಾಮ್ ಎಂಫಿಲ್ ಪಡಿತ್ತು ಇವರು ವೈಫ್ ಹೆಚ್ ಭಾರತಿ ಡಾಟರ್ ಹೆಚ್ ನಿದ ಸನ್ ಆರ್ ಸುದರ್ಶನ್ அடுத்தது மிஸ்டர் கே பெருமாள் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்துள்ளார் டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கிறார் கேபிஎம் ஸ்டோர் இவருடைய மனைவி திருமதி எம் பிரசன்னா தேவி இவருடைய டாக்டர் கேபி மோனிஷா அவரை ரோட்டரி சங்கம் வரவேற்கிறது அடுத்ததாக திருமதி முரளிவாசு பிஇ படித்துள்ளார் இவர் எயிட்டி ஃபோரில் பிறந்திருக்கிறார் இவர் என்ஜினியரிங் மேனேஜர் டெக் லிமிடெட் இவருடைய டாக்டர் மோனிஷர் கிளப் மெம்பர்ஷிப் தயவு தயவுசெய்து மேலே வரவும் அடுத்தது மிஸ்டர் கார்த்திக் ஆர் डेट ऑफ बर्थ 1992 नाइन्टी टू एरोनाटिकल इंजीनियरिंग सीनियर डिजाइन इंजीनियर प्लीज वी रिक्वेस्ट मेंबरशिप चेयरमैन रोटेरियन वेंकटेशन टू बी इन द डायस विद अस प्लीज सर अतर गजराज चार्टर्ड अकाउंटेंट इवर नईटी टू डेट आफ बर्थ नईटी टू अन्मेरी वि वेलकम சார்டரட் அக்கவுண்டன்ட் மிஸ்டர் கெஜ்ராஜ் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தின் அடுத்ததாக இன்டக்ட் ஆகப்படுவர் எஸ் விஜயகுமார் ஹெச்ஆர் மேனேஜர் அவரை இந்த கிளப்பில் இணைவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம் இந்த ஆறு புதிய உறுப்பினர்கள் முதல் ரொட்டேரியன் என்று அழைக்கப்படுவார்கள் கன்கிராச்சுலேஷன்ஸ் அவர் நியூ மெம்பர்ஸ் தேங்க்யூ The induction of the new members into the Rotary Club of Arakonam. This is a significant event as we welcome new individuals who have committed to embrace the values of Rotary and contributing to our mission of service above self. Let us all encourage them by giving a big round of applause. బోర్డ్రెక్టర్ ది రోటరి క్లబ్ ఆఫ్ అర కోణం ఫర్ దియర్ బోర్డ్ ఆఫ్ మెంబర్స్ వి రెక్వెస్ట్ ప్రెసిడెంట్ అండ్ ఐ కాల పాస్ట్ పౌలస్ జీ మనీ క్లబ్ అడ్వైజర్ పాస్ ప్రెసిడెంట్ బి చంద్రు క్లబ్ ట్రైనర్ పాల్ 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 ప్రెసిడెంట్ జే మణిగండన్ పి మనోహర్ ప్రభు ప్రెసిడెంట్ ఎలెక్ట్ రిక్వెస్ట్ టు టు కమ్ ప్లీజ్ పాల్ బి నరేంద్ర కుమార్ సెక్రటరీ పాస్ ప్రెసిడెంట్ ఎం వడివేలన్ జాయింట్ సెక్రటరీ పాస్ पास प्रेसिडेंट पॉल एरिस मेलो वीएम मुनीवेलन साजन राम्स पास प्रेसिडेंट पंगे कुमारन चेयरमैन अनिमिया रोटीसी रोटेरियन पी प्रकाश चेयरमैन आरसीसी रोटेरियन एमएस टेन रोटेरियन एम मुरली चेयरमैन रोट्रैक रोटेरियन पॉल एरिस रोटेरियन वी विनोद कुमार चेयरमैन साइकिल क्लब रोटेरियन आर सुरेश कुमार चेयरमैन கூட நமக்கு இப்பொழுது மக்களுடைய வாழ்வில் ஒளி கொண்டு வர தங்களுடைய பெயர்கள் அழைக்கப்பட்ட டேரக்டர்ஸ் மற்றும் சேர்மன்ஸ் ப்ளீஸ் கைண்ட்லி அண்ட் ரொட்டேரியன் பாலர் இஸ்லோ ஆர் பி ராஜா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தின் சார்பில் சிறப்பு செய்ய விரும்புகிறார்கள் அதற்கு முன்பு இந்த ஐம்பதாவது ஆண்டை நினைவு கூறும் வகையில் ஸ்டாம்ப் வெளியிடப்படுகிறது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் ஸ்டாம்ப்பினை வெளியிட அதனை நம்முடைய மாவட்ட ஆளுநர்கள் பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் அக்கேஷன் த ஸ்டாம்ப் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக புதிதாக ஒரு தபால் தலை வெளியிடப்படுகின்றது அதனை நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் வெளியிட மாவட்ட ஆளுநர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் இந்த ஆண்டு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த சங்கத்தை முன்னெடுத்து செல்ல இருக்கக்கூடிய ரோட்டேரியன் பாலரிஸ் ஆர் பி ராஜா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தின் சார்பாக சிறப்பு செய்ய விரும்பி ஒரு செங்கோலை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் ரோட்டேரிய ஆர் பி ராஜா அவர்களுக்கு ஜி பி பத்மநாபன் ஷியாமலா ஆகியோர் தங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவிக்க அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம் அவர்களோடு வட்சலா அம்மாள் அவர்களையும் ஜி பி சுந்தரமூர்த்தி அவர்களையும் சாந்தி அவர்களையும் ஆர் பி ஜெயக்குமார் அவர்களையும் ஆர் பி ரவிக்குமார் அவர்களையும் லீலா கிருஷ்ணன் அவர்களையும் லட்சுமி நரசிம்மன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம் குடும்பத்தினர் அவருக்கு வாழ்த்துக்கள் ஆர்பி ராஜா அவர்களுக்கு திரு ஜி பி பத்மநாபன் அவர்களும் சியாமலா அம்மையார் அவர்களும் செங்கோல் வழங்கி இந்த ஆண்டை சிறப்பாக சேவைக்குரிய ஆண்டாக மாற்றி அமைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள் அவர்களோடு வச்ச அம்மா அவர்களும் ஜி பி சுந்தரமூர்த்தி அவர்களும் சாந்தி அவர்களும் ஆர் பி ஜெயக்குமார் ஆர் பி ரவிக்குமார் ரோட்டரி சேவையில் குடும்பத்தை இணைத்துக் கொள்வது இன்னும் சமுதாய சேவைக்கு வழிகோலும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் கரகொளி மூலம் அவர்களை உற்சாகப்படுத்தி மகிழ்வோம் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ரோட்டரி குடும்பத்தை சேர்ந்த டைரக்டர்ஸ் மற்றும் சேர்மன் மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம் குடும்பத்தினருக்கு நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ சோ மச்மிலி மெம்பர்ஸ் தேமிலி மெம்பர்ஸ் டு கைண்ட்லி டேக் யூர் சீட் அமர்ந்து உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் நவ் த ரோட்டரி ஃபேமிலி மெம்பர்ஸ் வில் ஜோயின் கைண்ட்லி மார்ச் பிளீஸ் சார் நிகழ்வுகள் தொடர இருப்பதால் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஆர் ரெக்வஸ்ட் டு கம் இந்த ஐம்பதாவது ஆண்டு நம்முடைய சங்கத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைவர் யார் அவரை நாம் அறிந்திருந்தாலும் அவரை பற்றிய ஒரு அறிமுகம் இதோ காணொலி வாயிலாக உங்களுக்கு தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையை ஒட்டி அமைந்திருக்கும் மிகப்பெரிய விமான ஊடுதலங்களை கொண்ட ஒரு வெப்பமான நகரம் அரக்கோணம் ஆம் இந்நகரில் இருந்துதான் பல்வேறு பகுதிகளுக்கும் ரயில்கள் செல்லும் ரயில்வே சந்திப்பும் உள்ளது இந்தியாவின் முதல் ரயில் சேவையும் இந்நகரின் வழியாகவே சென்றது அரக்கோணம் என்னும் இந்த அரும் தமிழ் குன்றம் ஆறு கோவில்களையும் இணைக்கும் சாலைகளையும் பெற்று இந்தியாவில் ஏற்படும் பேரிடர் காலங்களிலும் பாதுகாப்பு பணியிலும் நாட்டை காக்கும் போர் வீரர்களை கொண்ட என்டிஆர்எஃப் சிஐஎஸ்எஃப் ஐஎன்எஸ் ராஜாஜி போன்ற இந்த பெருமைக்குரிய செய்யூர் எனும் அமைவிடத்தில்தான் பாரம்பரிய விவசாய ஜமீன் குடும்பத்தை சார்ந்த திரு ஆர்டி டி நாயுடு ஆர்டி வத்சலா ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி பிறந்தவர் லொட்டேரியன் ஆர்பி ராஜா அவர்கள் இவருடன் ஆர்பி ஜெயக்குமார் மற்றும் ஆர் ரவிக்குமார் ஆகியோர்களுக்கு தம்பியாகவும் சாந்தி என்பவருக்கு அண்ணனாகவும் பிறந்து அந்த கிராமத்தில் அனைவரது பாராட்டுக்களையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து வரும் இவர் தனது படிப்பினை அதே கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு வரையிலும் பின்பு அரக்கோணம் நகரில் உள்ள செயின்ட் ஆண்ட்ரியஸ் பள்ளியிலும் பயின்று பின்பு சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்து எம்ஏ பட்டமும் பெற்றவராவார் அறுபத்தி நாலு அறைவனுடன் கூடிய இவரது வீட்டில் அந்த காலத்திலேயே ஒரு அரிசி ஆலையையும் அமைத்திருந்தார்கள் இவர்களது நிலப்பரப்பில் அன்றைய ஆங்கிலேய அரசு ராணுவ தளவாடங்களை பராமரிக்க போர் வீரர்களுக்கு தேவையான சமையல் செய்யும் இடத்தையும் தங்கள் விமானங்களை பராமரிக்கும் இடமாகவும் பயன்படுத்தி வந்தனர் இவ்வளவு செல்வ செழிப்பு மிக்க இவர்களது குடும்பத்தின் வரவாக சென்னை தெரு என்ற ஊர் வசவன்பாளையத்தை சார்ந்த ஜி வி பத்மநாப நாயுடு சியாமலா ஆகியோரின் மூத்த மகள் ஜோதிலட்சுமி லட்சுமி என்பவரை இரண்டாயிரத்தி ஒன்று ஆகஸ்ட் பத்தாம் தேதி இவர்களது திருமணம் நடந்தேறியது வாழ்வினை அர்த்தமுள்ளதாக்கும் வகையில் வாழ்ந்து வரும் இவர்களுக்கு பிடெக் முடித்து பெங்களூர் எம்என்சி நிறுவனத்தில் பணிபுரியும் ருத்ரேஷ் குமார் என்ற மகனும் சென்னை சவிதா மருத்துவக் கல்லூரியில் பிஎஸ்சி சைக்காலஜி படித்து வரும் யாசினி என்ற மகளும் அப்பாவிற்கு தப்பாமல் பிறந்து கல்வியில் சிறந்து பெருமை தேடித்தந்து கொண்டிருக்கின்றார்கள் வீட்டினர்கள் அனைவரும் விவசாயத்தில் புகழ்பெற்று விளங்கினாலும் இவருக்கு பிடித்த துறை மெக்கானிக்கல் துறை அதனால்தான் என்னவோ இன்று வரை இவர் செய்த அனைத்து வேலைகளும் இவரின் பேரை சொல்லும் வகையில் அமைந்துள்ளது இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் இவர்களது ஸ்ரீ வசுதாரணி பவுண்டேஷன் நிறுவனத்தின் மூலமாக பல ரயில்வே துறையின் பணிகளையும் நீர்வரத்து கால்வாய்களையும் அமைத்திட இவரது செயல்பாடு மிகச் சிறப்பாக விளங்கியது குறிப்பாக திருவள்ளூர் முதல் அரக்கோணம் வரையிலான மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைத்தது இவரது செயல்பாட்டிற்கு ஓர் எடுத்துக்காட்டாய் அமைந்தது அதுபோலவே வாஜ்பாய் அரசு காலத்தில் அமைக்கப்பட்ட தங்க நார்கர சாலையான காஞ்சிபுரம் முதல் சென்னை வரையிலான சாலை பூண்டி கண்டலேரு நீர்கால்வாயின் ஜீரோ பாயிண்ட் ஆனது ஊத்துக்கோட்டை முதல் ஆந்திரா வரையிலான கால்வாய் திட்டத்தை அமைத்தது ஐசிஎஃப் ஐஎன்எஸ் ராஜாலி ரயில்வே துறை என பல துறைகளிலும் இவரது கம்பெனியின் மூலம் எர்த் ஒர்க் செய்யப்பட்டு மிகவும் புகழ்பெற்ற எல்என்டி கம்பெனியின் பெஸ்ட் குவாலிட்டி அவார்டு விருதும் இவருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் காஞ்சிபுரம் முதல் அரியலூர் வரையிலும் மானாமதுரை முதல் விருதுநகர் வரையிலும் ரயில்வே துறையில் இருந்த மீட்டர் கேஜிகளை அகலப்படுத்தி பிராட்கேஜியாக மாற்றி அமைக்க இவரது ஸ்ரீ வசுதாரணி ஃபவுண்டேஷன் பணி புரிந்தது அது மட்டும் கிருஷ்ணா அப்பர் ப்ராஜெக்ட் திட்டத்திற்கும் ஆந்திரா கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் கோவாவில் உள்ள கொங்கன் ரயில்வே பணிகளுக்கும் கனிம வளத்துறை பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாட்டர் போர்டு ஆகிய பல்துறையை சார்ந்த நிறுவனங்களுக்கும் தனது கட்டுமான நிறுவனத்தின் மூலம் கட்டிட பணிகளையும் எர்த்து பணிகளையும் மிக சிறப்பாக செய்து வருகின்றார் செய்தும் இருக்கின்றார் இன்றும் இப்போதும் செய்யூர் கிராமத்தில் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்று கனிம வளத்துறையின் மிக நேர்த்தியான அற்சான்றும் பெற்று தனது ஊரில் வாரி தொழில் செய்து வருகின்றார் இத்தனை பெருமைக்கும் பேருக்கும் உரிய இவருக்கு ரயில்வே துறையில் உள்ள ஆர்விஎன்எல் சார்பாக சிறந்த நிர்வாகிகான விருதும் வழங்கி இவருக்கு சிறப்பிக்கப்பட்டது தொழில் ஒருபுறம் இருந்தாலும் சமூக பணி சமுதாய பணிகளை இடைவிடாது தன்னால் இயன்றதை இல்லாதோருக்கு செய்து கொண்டிருக்கும் இவர் கல்வி உதவித்தொகை மருத்துவ உதவித்தொகையை இவர் செய்து வருகின்றார் இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அதில் தனக்கு வழங்கப்பட்ட சங்க பணிகளையும் மாவட்டத்தில் தனக்கு வழங்கப்பட்ட மாவட்ட பணிகளையும் அத்துணை பொறுப்புகளையும் மிக சிறப்பாக செய்து முடித்த காரணத்தினால்தான் என்னவோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இவரது சொந்த கிராமமான செய்யூரில் இவரது மனைவி திருமதி ஜோதிலட்சுமி அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக மக்கள் இவரை தேர்ந்தெடுத்து அழகு பார்த்திருக்கிறார்கள் அந்த கிராம மக்களுக்கு செய்த சேவைகளை கருத்தில் கொண்டுதான் அதற்கு மணிவகுடம் சூட்டும் வகையில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரக்கோணம் ரோட்டர் சங்கத்தின் ஐம்பதாவது தலைவராக ரோட்டேரியன் ஆர்பி ராஜா அவர்கள் தனது பணியினை அவர் சார்ந்த நிர்வாகக்குழு உறுப்பினர்களுடன் இன்று உங்கள் முன்னிலையில் பொறுப்பேற்க இருக்கின்றார்கள் அவர் பணி சிறக்க நாம் அனைவரும் மகிழ்ச்சியிடம் அவரை வரவேற்போம்